யசோதரா அத்தியாயம் எட்டு. எது துறவு? சுஜாதா அங்கிருந்து செல்ல சித்தார்த்தரின் ஐந்து சீடர்கள் அங்கு வந்தனர். சித்தார்த்தர் அந்த பெண்ணின் கைகளால் கொடுத்த பாயாசத்தை உண்டதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். ஒரு துறவி பெண் கொடுக்கும் உணவை உண்டதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர்கள் அதை சித்தார்த்தரின் துறவரம் களங்கம் அடைந்ததாக கருதினர். அவர்களுள் ஒரு சீடன் சித்தார்த்தரிடம், ஆச்சாரியரே, எதற்காக இவ்வாறு தங்களின் துறவரத்திற்கு களங்கம் ஏற்படுத்தி கொண்டீர்கள்? உணவை உண்டு களங்கப்படுத்தி விட்டீர்கள் ஆச்சாரியரே என்றான். அதற்கு சித்தார்த்தர், மகனே, உணவை உண்ணாமல் இருப்பதால் நாம் நம் லட்சியத்தையும் துறவரத்தையும் அடைய இயலாது என்றார். ஆச்சாரியரே, துறவரத்திற்கென்று சில விதிமுறைகள் உண்டல்லவா? நாம் அதனை பின்பற்றுவதுதான் நமது கடமை. ஆனால் தாங்கள் ஒரு பெண் அளித்த உணவை ஏற்றுக்கொண்டதால் துறவரம் கலங்கப்பட்டுவிட்டது என்றான் இரண்டாவது சீடன். மகனே, பெண்கள் களங்கம் அல்ல, அவர்களை பெண்களாக பார்ப்பதே களங்கமாகும் மகனே. அவர்களும் நம்முள் சக உயிரினம் அல்லவா? துறவரம் என்பது பெண்களை புறக்கணிப்பதால் மட்டும் கிடைப்பதல்ல. பெண்களை பெண்களாக காண்பதில்தான் துறவரம் களங்கமடைகிறது என்றார் சித்தார்த்தர். அவரின் வார்த்தைகளில் உண்மை இருந்தது. ஆனால் அது அவரின் சீடர்களுக்கு புரியவில்லை. அவர்களுக்கு சித்தார்த்தரின் மீதுள்ள நம்பிக்கை குறைந்தது. அவர்கள் சித்தார்த்தரிடம், எங்களை மன்னித்து விடுங்கள், தங்கள் மீதிருந்த விசுவாசம் எங்களுக்கு குறைந்து விட்டது, ஆதலால் நாங்கள் இங்கிருந்து புறப்படுகிறோம் என்றனர். சித்தார்த்தரின் முகத்தில் சிறிய புன்னகை மட்டுமே தோன்றி மறைந்தது. சில தினங்களுக்கு பின் சித்தார்த்தரும் அங்கிருந்து புறப்பட்டார். தனக்கு அமைதியாக தெரிந்த ஒரு இடத்தினை அவர் கண்டறிந்தார். அது ஒரு அரச மரம். அதன் அடியில் அமர்ந்து தன் தவத்தினை மேற்கொண்டார். தவம், மாபெரும் தவம், உலக நன்மைக்காக மேற்கொள்ளப்பட்ட தவம் அது. அகிலத்தினை மரணம் என்னும் இருளிலிருந்து வெளிச்சம் ஏற்படுத்தவல்ல ஞான ஒளியினை கண்டறியும் தவம். வருங்காலத்தில் அந்த அரச மரமே ஞானமளித்த போதி மரம் என்ற பெயர் பெற்றது. அங்கு அமர்ந்து சித்தார்த்தர் தனது ஏழு ஆண்டு தவத்தினை மேற்கொண்டார். ஏழு ஆண்டு கால தவத்திற்கு பிறகு அவருக்கு அவரின் தேடலுக்கான முடிவு கிடைத்தது. அந்த ஞானம் அவருக்கு அந்த போதி மரத்தின் அடியில் கிடைத்துவிட்டது. இளவரசர் சித்தார்த்தர் முழுமையான புத்தராக மாறினார் அந்த போதி மரத்தின் அடியில்.